வணக்கம். Astro Voice Tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நீங்க முத முறையா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம துலாம் ராசியோட ஆழமான, அதே சமயம் ரொம்பவே சுவாரஸ்யமான உலகத்துக்குள்ள போக போறோம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற போராட்டங்கள், உங்க உறவுகள், ஏன் உங்க வெற்றிக்கான ரகசியங்கள் கூட உங்க நட்சத்திரங்கள்லயே எழுதப்பட்டிருக்கலாம். வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
நீங்க ஒரு துலாம் ராசிக்காரங்களா? அப்போ இந்த மறைமுக எதிரிகள் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு ரொம்பவே பரிச்சயமானதா இருக்கும் இல்லையா? ஏன் சில போராட்டங்கள் மட்டும் நம்மள விடாம துரத்துது? நம்மள சுத்தி இருக்கிறவங்க உண்மையிலே யாருன்னு எப்பவாச்சும் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? இந்த கேள்விதாங்க துலாம் ராசினரோட அனுபவத்தோட மையப்புள்ளியாவே இருக்கு.
சோ இந்த முழு பகுப்பாய்வுல நாம அஞ்சு முக்கியமான விஷயங்கள பத்தி பார்க்க போறோம். முதல்ல துலாம் ராசியோட ஜோதிட அடிப்படை என்னன்னு பாப்போம். அடுத்து அவங்களோட தனித்துவமான குணம் எப்படிப்பட்டது, அப்புறம் அவங்களோட உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள் என்ன, அதை தொடர்ந்து அவங்களோட வேலை, பணவரவு எப்படி இருக்கும், கடைசியா அவங்க சந்திக்கிற சவால்களையும் அவங்களுக்காகவே காத்திருக்கிற அந்த இறுதி வெற்றியையும் பத்தி விலாவாரியா அலசலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல துலாம் ராசியோட வாழ்க்கை பாதையே தீர்மானிக்கிற அந்த வானியல் அமைப்புக்குள்ள போவோம். எல்லாத்துக்கும் இதுதான் ஆரம்பம்.
ராசி சக்கரத்துல ஏழாவது வீடுதான் துலாம். இதோட அதிபதி சுக்கிரன். ஆனா இங்க ஒரு விசித்திரமான விஷயம் நடக்குது. அதிகாரம், ஆளுமைக்கு காரணமான சூரியன் இந்த வீட்ல பலவீனமாகி, அதாவது நீசம் அடைஞ்சிடுறார். அதே நேரத்துல கர்மாவையும் உழைப்பையும் குறிக்கிற சனி பகவான் இங்க உச்சம் அடைறார். யோசிச்சு பாருங்களேன், ஒளியான சூரியன் மங்கி இருளான சனி உச்சம் பெறுவது. இந்த ஒரு அமைப்பு தான் துலாம் ராசியோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா நல்லது கெட்டதுக்கும் மூல காரணம்.
அப்போ இந்த கிரக அமைப்பு ஒரு துலாம் ராசிக்காரரோட வாழ்க்கைக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அவங்க வாழ்க்கை ஒரு தொடர் போராட்டமாவே இருக்கும். அவங்க ரொம்ப ரொம்ப கடினமா உழைப்பாங்க. ஆனா அதுக்கான அங்கீகாரம் உடனே கிடைக்கவே கிடைக்காது. வெற்றி தாமதமாகும். இதுதான் அவங்க விதியோட அடிப்படைனே சொல்லலாம்.
ஓகே, இந்த வானியல் தாக்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு துலாம் ராசிக்காரரோட குணத்தையும் அவங்களோட மனசாட்சியையும் எப்படி உருவாக்குதுன்னு இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
மாடு மாதிரி உழைக்கிறான், ஆனா நயா பைசா பிரயோஜனம் இல்ல சார். இந்த ஒரு வரி இருக்கே, இது பல துலாம் ராசிக்காரங்களோட மனக்குமுறல். அவங்க உழைப்புல ஒரு குறையும் இருக்காது, ஆனா பலன் கிடைக்கிற நேரத்துல மட்டும் ஒருவித ஏமாற்றம் தட்டும். இவங்களால இவங்க வேலை செய்யற நிறுவனங்கள் நல்ல பயனடையும், ஆனா அந்த நிறுவனத்தால இவங்களுக்கு பெரிய பிரயோஜனம் இருக்குமான்னு கேட்டா அது சந்தேகம்தான்.
இங்க பாக்குற மாதிரி துலாம் ராசியோட மைய போராட்டமே இதுதாங்க. அவங்க வாழ்க்கைங்கிற தராசுல ஒரு தட்டுல அவங்களோட கடின உழைப்பு, நேர்மை, மனிதாபிமானம்னு உயர்ந்த குணங்கள் எல்லாம் இருக்கும். ஆனா இன்னொரு தட்டுல அவங்க சந்திக்கிற யதார்த்தம், அதாவது அங்கீகாரம் இல்லாதது, பலன் கிடைக்காதது, தொடர் போராட்டம்னு இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கொண்டு வரதுதான் அவங்க வாழ்க்கை பயணம்.
அவங்களோட குணாதிசயங்களை இன்னும் கொஞ்சம் உத்து பார்த்தா சில சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரியும். தன்மானம் அப்படின்றது இவங்களுக்கு உயிர் மாதிரி. அநியாயத்தை எங்க கண்டாலும் பொங்கிடுவாங்க. இயல்பாவே ஒரு நீதி உணர்வு இருக்கும். ஆழ்ந்த தெய்வ பக்தியும் உண்டு. ஆனா இங்கதாங்க ஒரு சின்ன முரண்பாடு. ராசி அதிபதி சுக்கிரன் இல்லையா? அதனால அழகு, ஆடம்பரம், சொத்து சேர்க்கறது இது மேல எல்லாம் மனசுக்குள்ள ஒரு ரகசிய ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். தங்களை எப்பவும் அழகா நேர்த்தியா வச்சுக்க ரொம்ப மெனக்கெடுவாங்க. அடுத்ததான் உறவுகள். இது ஒரு சிக்கலான ஏரியா. துலாம் ராசிக்காரங்களோட உறவுகள்ல எப்பவுமே ஒரு இழுபறி நிலை இருந்துட்டே இருக்கும். வாங்க அவங்களோட முக்கியமான உறவுகள் எப்படி இருக்குன்னு அலசலாம். முதல்ல அப்பா கூட இருக்கிற உறவு, அது கீரிக்கும் பாம்புக்கும் உள்ள உறவு மாதிரி தாங்க இருக்கும். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போட்டுப்பாங்கன்னு தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள அப்பா மேல அளவு கடந்த பாசமும் மரியாதையும் வச்சிருப்பாங்க. யாரே என்ன சொன்னாலும் சரி, அப்பால மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
இதே கதை தான் கணவன் மனைவி உறவிலையும் நடக்கும். எலியும் பூனையும் மாதிரி தான் சண்டை போட்டுப்பாங்க. ஆனா அந்த உறவோட ஆழத்துல பாத்தீங்கன்னா யாராலையும் பிரிக்க முடியாத ஒரு அன்பு பிணைப்பு இருக்கும். ஒருத்தர ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த சின்ன சின்ன சண்டைகளுக்கு பின்னாலதான் அவ்ளோ பெரிய காதல் ஒளிஞ்சிருக்கும்.
மத்த உறவுகள்லயும் சில சவால்கள் இருக்கத்தான் செய்யுது. முதல் குழந்தையால மனக்கவலையோ அல்லது அவங்க உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வர வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க கூடயும் அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்காது. ஆனா திருமண பந்தத்துல ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்தான் தெரிய வரும் அவங்க வாழ்க்கை துணை எவ்வளவு நெருங்கின சொந்தக்காரங்கன்னு.
சரி, இப்போ ஒரு துலாம் ராசிக்காரரோட தொழில், வேலை, செல்வம் பத்தி பார்க்கலாம். அவங்களோட ஆர்த்திக பாதைக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. இந்த ஸ்லைட்ல பாக்குற மாதிரி துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கைய ரொம்ப தெளிவா ரெண்டா பிரிக்கலாம். திருமணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை, திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை. ஏன்னா திருமணம் பண்ணுவோதான் அவங்க பொருளாதார முன்னேற்றத்துக்கும் வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை வர்றதுக்கும் ஒரு முக்கியமான திருப்புமுனையா அமையுது.
இந்த ஒரு காரணத்தினாலதான் துலாம் ராசி ஆண்களுக்கு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலேயும் பெண்களுக்கு இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு வயசுலயும் திருமணம் செய்ய சொல்லி பரிந்துரைக்கப்படுது. ஏன்னா திருமணம்ங்கிறது அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வர ஒரு திறவுகோல் மாதிரி செயல்படுது.
தொழில் வாழ்க்கையிலையும் சில தொடர் சவால்கள் இருக்குங்க. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகள் கூட கருத்து வேறுபாடு வர்றத தவிர்க்கவே முடியாது. கூட வேலை செய்யறவங்களோட பொறாமைக்கு ரொம்ப சுலபமா ஆளாகிடுவாங்க. இதனாலேயே பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செஞ்சா அது பெரும்பாலும் வெற்றி தராது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வெளிநாடு போனா வெற்றி நிச்சயம். ஒருவேளை இதனாலதான் அவங்களுக்கு இயல்பாவே சுயதொழில் செய்யணுங்கிற ஆர்வம் அதிகமா இருக்கு.
இவ்வளவு முயற்சிகள், இவ்வளவு போராட்டங்கள், இதுக்கப்புறமும் துலாம் ராசிக்காரங்க சில சவால்களை சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனா அவங்க விதிய வழிநடத்துறது ஒரு உயர்ந்த தர்மம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல உடல் நலம். துலாம் ராசிக்காரங்க சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரகம் தொடர்பான கோளாறுகள், முதுகுவலி, அப்புறம் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு பொதுவா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ அவங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய சவாலுக்கு வரும். அது ஒரு குறிப்பிட்ட நபர் கிடையாது, அது ஒரு சக்தி. அவங்கள சுத்தி இருக்கிறவங்களோட பொறாமையிலிருந்து உருவாகிற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி. இந்த மறைமுக எதிரிகள் தான் துலாம் ராசிக்காரங்க ஜெயிக்க வேண்டிய முதல் எதிரி. இந்த எல்லா போராட்டங்களுக்கும் சவால்களுக்கும் மறைமுக எதிரிகளுக்கும் ஒரே ஒரு பதில் தான் இருக்கு. அது பகவத்கீதையில சொல்ற மாதிரி இறுதியில் தர்மமே வெல்லும். இது வெறும் ஆறுதலுக்காக சொல்ற வார்த்தை கிடையாதுங்க, இது ஒரு பிரபஞ்ச விதி.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு துலாம் ராசிக்காரர் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தர்மத்தோட பாதையிலிருந்து, நேர்மையோட பாதையிலிருந்து விலகாம நடக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இறுதி வெற்றி நிச்சயம். எவ்ளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, கடைசி நிமிஷத்துல கூட ஒரு தெய்வீக உதவி வந்து அவங்கள காப்பாத்தும். அவங்க நேர்மைதான் அவங்களோட மிகப்பெரிய கவசம்.
அதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம போராட்டங்கள் எல்லாம் தற்காலிகமானது, ஆனா நம்ம தர்மம் நிரந்தரமானது அப்படிங்கறத உணரும்போது உங்க அன்றாட பிரச்சனைகளை நீங்க அணுகுற விதமே மாறும் இல்லையா? இந்த ஒரு நல்ல சிந்தனையோட இந்த விளக்கத்தை நிறைவு செய்றோம். இந்த ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். Astro Voice Tamil சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.